ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதுல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபார பணிகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றதுனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுனால வாய்ப்பு கிடைக்கும். அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலுடன் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசியிலேயே புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் ராசி புதன் ராசியில் இணைந்து கொண்டு இன்றைய தினம் சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு தர காத்திருக்குங்க. ராசியிலேயே சுக்கிரனுடன் இணைந்து கொள்வது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. பதினோராம் இடம் வலுவாக இருக்குங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு அற்புதமாக பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில்ல எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வருமானத்தை நிறைய நீங்க ஈட்டிக்கொள்ள முடியுங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. திட்டமிட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அழகாக செய்து முடிப்பீங்க. வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, உத்தியோகஸ்தர்களும் சரி, இன்றைய தினம் உங்க பணிகளை நீங்க திட்டமிட்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். அந்த வெற்றிகள் மூலமாக உத்தியோக பணிகள்ல நல்ல பாராட்டு, நல்ல புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ அதுக்கு பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடல் தான். ஸோ பிளான் பண்ணுங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அல்லது சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கூடயும் இன்னைக்கு நீங்க வந்து நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ எல்லாரையும் எப்படிப்பட்டவங்க, மற்றவங்க எல்லாமே உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற தன்மைகள் எல்லாத்தையுமே வந்து கூட இருக்கக்கூடிய நபருடைய தன்மைகளை பொறுத்து நீங்க வந்து சில முக்கியமான திட்டங்களை தீட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பெருகக்கூடிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணுங்க.
ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் காட்டக்கூடாது. மறைமுகமா என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நீங்க தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதனால தடைகளை உங்களால் விலக்கிக் கொள்ள முடியும். உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்க அதிகமான நல்ல நட்புறவுடன் பழக முடியுங்க. உடன் பிறந்தவர்களுடன் நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க சொன்ன சொல்லை செயலாக்கி காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வார்த்தைகளுக்கு நல்ல ஒரு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செய்த சில தவறுகளுக்கு உங்க பலிகடாவா ஆக்க முயற்சி பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க அலர்ட்டா இருந்து அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன அழுத்தம், டென்ஷன்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுடைய கடினமான உழைப்பும் கடமை உணர்வும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத மற்றவங்க கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால நீங்க அதை தயங்காம மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல உயர்வு கண்டிப்பாக வந்து சேரும். உங்க கடினமான உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல வெகுமதி, பண வெகுமதி கூட கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுக்காக, குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்கு என்னென்ன வேண்டுமோ அதையெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து இன்னைக்கு பண்ணுவீங்க. அதன் மூலமாக இந்த தினம் உங்களது அன்பு வந்து உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு புரியுங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அன்பு காரணமாக தான் இருக்கணுமே தவிர எந்த விதமான ஒரு பேராசை காரணமாக இருக்கக்கூடாதுங்க. ஆக்கப்பூர்வமான நோக்கத்தோட மட்டுமே நீங்க செயல்படணுங்க. அன்பு காட்டுங்க, உங்களுக்கு அது கண்டிப்பாக பல மடங்கு திரும்ப கிடைக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்க காதலனுடைய அந்த தூய்மை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்க இன்னைக்கு உணர முடியும். எனவே காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குங்க. ஆன்மீக உணர்வு மற்றும் பக்தி உணர்வு எப்படி வந்து இருக்குதோ அதே போல உங்க காதல் உணர்வும் தூய்மையாக இருந்து இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. நீங்க வந்து தனிமையில நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயமாக இன்னைக்கு அமையலாம். அவ்வாறு செய்வது நல்லது தாங்க. தனிமையில நீங்க இருக்கும்போது உங்களுடைய ஆளுமை திறனை நீங்க வளர்த்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கையில பட்ட அத்தனை கஷ்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக நீங்க மறந்து விட முடியும். அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாருங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள், நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கு. உங்களது தொழில் ரீதியாக, உங்களது உத்தியோக பணிகள் ரீதியாக எல்லாத்திலும் உங்களுக்கு சந்தோஷம் பெறுவீங்க. குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கிறதுனால நீங்க முயற்சி பண்ணுங்க. இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா குடும்பத்துல சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக நடத்த முடியும். நீங்க வாக்கு வன்மை பெற்று காணப்படுவீங்க. அதனால நீங்க சொல்லக்கூடிய சொற்களுக்கு நல்ல மதிப்பு கூடும். அதை அப்படியே நீங்க கெத்தாக மெயின்டைன் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய மன துயரங்கள் பெரும்பாலுமே அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக நினைச்சபடி நல்ல ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். அதிகாலையிலேயே நல்ல தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேருக்கு இந்த வியாபாரத்துல சின்ன சின்ன தடங்கள் இருந்தால் அதெல்லாமே இன்னைக்கு மறைந்து விடும். அதனால உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் வந்து சேரும். வியாபார ரீதியாக வளர்ச்சி கூடும் நண்பர்களே. நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வரவுகளும் கைக்கு வரும். அதனால டிரான்சாக்ஷன்லாம் இன்னைக்கு சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டரா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக டார்க் ப்ளூ கலர் அமையும். மேலும் நம்பர் எயிட் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பிளானிங் இன்னைக்கு வெகு சிறப்பாக அமையும். அதனால திட்டமிட மறக்காதீங்க. இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் பிளானிங் வந்து ரொம்ப அவசியம். உங்களுக்கு கெத்து கூடும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் விழிப்புணர்வு அப்படின்றது இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது ஆரோக்கியத்துல வேணுங்க. தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நீங்க வந்து நேரத்தை செலவிடக்கூடாது. ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் காட்டக்கூடாது. நேரத்தை சரியாக மெயின்டைன் பண்ணுங்க நண்பர்களே. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய முக்கியமான விஷயங்கள், முக்கியமான சில ரகசியங்கள்லாம் நீங்க புரியுங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு நெருக்கமான நபர்களை பற்றிய புரிதல் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு வாக்கு வன்மை அதிகரிக்குங்க. நீங்க சொன்னா போதும், உங்களுடைய பேச்சை தட்டாம கேட்பதற்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. ஏன்னா உங்க சொல்லு அந்த அளவுக்கு சிறப்பாக நல்ல ஒரு பலிதமாகும். சொல் வன்மை மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவு உங்களது உடன் பிறந்தவர் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.